Hi friends, welcome to HJ Babys Mom Vlog. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, YouTube start பண்ணி 1 year celebration தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 டேஸ் மேலே ஆயிடுச்சு. ஆனால் வந்து இப்போ தான் வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்ததுனால இது அப்படியே போஸ்ட்போண்ட் ஆகிட்டே போச்சு. சரி, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு உட்காந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக ஆரம்பிச்சிச்சு டே. என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு ஐடென்டிட்டியாக இருக்கிறது இப்போ எனக்கு என்னோடய யூடியூப் தான். எங்கே பார்த்தாலும் நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்கள, உங்கள் குட்டீஸ் வந்து இப்படி டான்ஸ் ஆடுவாங்கள்ல, நீங்கள் இந்த ரெசிபி போட்டிருக்கீங்கள, உங்களை பார்த்து நாங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு, இந்த ட்ரிங்க் நான் ட்ரை பண்ணி குடிச்சிருக்கேன், எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறது வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஒரு இடத்துலலாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நானே கொஞ்சம் சைலண்ட்டாக என்ன பண்ணுறேன், வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு நான் ஆன்சர் சொல்ல வர்றதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க இவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, இவங்க வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையா, நல்லாயிருக்கும், அவங்க குட்டீஸ்லாம் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஓகே, நம்மளே எதுவும் பண்ணுறோம் போலடா அப்படிங்கிற ஃபீல் தான். அதுவுமே வந்து ரீசெண்டாக வந்து என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் ரெகுலராக வர்றதில்ல. ஏன் அப்படின்னா வியூஸ்லாம் ரொம்ப கம்மியாக போகுது. ஏன் என்ன ரீசன்னே தெரியல. என்னடா நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்ணுறோம், வியூஸே வரல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானே ஓகே அப்படின்னு சொல்லி ட்ராப் அவுட் பண்ணிக்கலாமா அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கும்போது என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் ஒன்றும் அப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பர்சனலாக எனக்கு கால் பண்ணிலாம் என் கசின் சொன்னாங்க. நீங்கள் பண்ணுங்கக்கா, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்கள், இதை மாதிரி மாற்றி பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை சுற்றி இருக்கவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நிறைய பேர் என்கிட்ட இதை பற்றி பேசி திருப்பி ஓகே பேக் ஆன் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி இறங்கியாச்சு. அந்த ஜோஷில் தான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து ப்ரௌனி செஞ்சுருந்தேன். ஸோ வந்து குட்டீஸ் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரௌனி ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக வந்துச்சு. ஸோ உங்களுக்கு கூடி சீக்கிரமே அதோட ரெசிபியும் ஷேர் பண்ணுறேன். இந்த பீஸ் யாருக்கு அப்படின்னா என்னோடய லவ்லி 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 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான். நம்மளையும் நம்பி 4 பேர் பார்க்குறாங்க, நம்ம சேனல்லையும் வீடியோ வரலன்னா ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் போட்டாலும் கங்க்ராச் பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஓகே, நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணுறோம், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு வந்து டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு அன்றைக்கி. மார்னிங் எப்போ மாதிரி வீட்டில் முதல்ல சாமி கும்பிட்டு அப்புறம் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி செஞ்சு கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு கோவிலுக்கு தான் ஈவினிங் போயிருந்தோம். ஸோ ஃபுல்ஃபில்டாக போச்சு டே அன்றைக்கி. ஆஷி ஜோஷிலாம் செம்ம ஹாப்பி, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அன்றைக்கி டேவை. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நாங்கள் அந்த ப்ரௌனி கட் பண்ண அந்த டே, ஐ மீன் மார்ச் 20 6 தான் ஸ்டார்ட் பண்ணோம் யூடியூப். ஸோ அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் அந்த ட்ரெண்டிங் சாங்கான ஏ பாத்தியா அண்ணா நீ பாத்தியா அந்த சாங் பண்ணியிருந்தோம். அந்த சாங்க்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்க்ரீனில் இப்படி ஒரு டான்ஸ் மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே தயக்கமாக இருந்துச்சு. பட் வந்து அது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நேரில் சொன்னவங்க, கமெண்ட் பண்ணவங்க, மெசேஜ் பண்ணவங்க, இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சப்ஸ்கிரைபருக்கு என்னோட பெரிய பெரிய நன்றிகள். இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்து இன்னும் சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் நம்மளுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபருக்கும் welcome and thank you சொல்லிக்கலாம். ஸோ எங்களுக்கு டே இப்படி தான் போச்சு அன்றைக்கி. ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப ஹாப்பியாக ஏதோ நம்ம பண்ணுறோம். நம்ம பசங்களோட பர்த்டேஸ்லாம் வந்தால் நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம், அது மாதிரி தான் நான் அன்றைக்கி பண்ணேன். நம்ம இன்றைக்கி தான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ அது. இவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம், இது எதுக்கு இவ்வளோ வியூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று எடுத்து பார்த்துட்டு அப்படியே மெமரி ஃபுல்லாக சூப்பராக டே போச்சு. நம்ம வீட்டில் இருந்த பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு தான் அன்றைக்கி போயிருந்தோம். அந்த கோயிலையும் கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் போடுறேன். இது எங்கே அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் ஊரப்பாக்கம் பக்கத்தில் தான் இருக்குது. நான் வந்து அதோட வீடியோஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக அது நிறைய பேருக்கு மீன் கோயில்னு சொன்னால் தெரியும். அந்த குளத்தில் அவ்வளோ மீன் இருந்துச்சு. என் குட்டீஸ்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க பார்த்து. அப்படியே அந்த டேவை வந்து எண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.